ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
ஆபாச படங்கள் பார்க்கும் டாப் 10 நாடுகளை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். இவ்வளோ பேர் வந்துட்டு இந்தியாவில் பார்க்குறாங்களா அப்படின்றது வந்துட்டு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 15 வயதுக்கு மேற்பட்ட இளம் பருவத்தினர் வந்துட்டு ஆன்லைனில் ஆபாச படம் பார்ப்பதாக வந்துட்டு ஆய்வுகள் கூறுது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆபாச படங்கள் வந்து பார்த்தோன்னா சமூக உணர்ச்சி, அறிவாற்றல் மற்றும் உடல் நலனை வந்து பாதிக்கிறதா வந்துட்டு நம்ம அந்த ஒரு ஆய்வில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காதல், பாலியல் வன்முறை, சமத்துவ பாலினம் மற்றும் உறவுகள் மீதான கண்ணோட்டங்களை வந்துட்டு இது ரொம்ப அதிகமாக வந்துட்டு பாதிக்கிறதா வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஆய்வில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறுவர்கள் வந்து ரொம்ப இந்த இதில் வந்துட்டு அடிமையாகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பள்ளி வாழ்க்கை மற்றும் பாலியல் வன்முறைகள் இதில் வந்துட்டு அதிகமாக ஈடுபடுறதுனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதாகவும் நம்மளுக்கு இந்த ஆய்வில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த உலகம் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் உதவியால் எல்லாரோட கைக்குள்ளேயும் ஃபோன்லேயே வந்துட்டு எல்லா விஷயங்களையும் இப்போ வந்துட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்துட்டு இது வந்துட்டு ரொம்ப ஒரு அதிகரிக்கிற விஷயமா அந்த ஆபாச படங்கள் வந்துட்டு அதிகமாக எல்லாருமே பார்க்குறாங்க. இதில் அதிகமாக பார்க்குற நாடுகள் எந்தெந்த நாடு அப்படின்றதையும் பார்த்துருவோம்.